Taste Daily. Taste the Daily.
ஒரு பக்கம் திமுக கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக இருப்பதாகவும் எதிரணியில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுமா என்பதை நோக்கியும் தான் இன்று அரசியல் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது.
திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. கலைஞரோட ஸ்டாலின் புத்திசாலித்தனமான அரசியல்வாதி. இது சொன்னால் எல்லாரும் ஒத்துக்க மாட்டான், நான் தரவோட தான் சொல்கிறேன்.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Jayalalithaa கூட செங்கோட்டையன் சேர்த்து விட்ட ஒரு கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயித்தாருன்னு நினைக்கிறேன். பதினொன்றுக்கு மேலே அவர் பதிமூணு வருஷம் வனவாசம் மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்காரு. அவரும் ஜெயிக்கணும்னா ஸ்டாலின் கொடுக்குறது எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு ஸ்டாலின் கூட அவரும் வர்றதுக்கு தயார் தான். இதுதான் அதிமுக அணியிலோட ரெண்டு கட்சியோட நிலைமை.
இப்போ நீங்கள் சொல்வதை பார்த்தா திமுக கூட்டணியில் எதிர்க்கட்சி அணியிலேருந்து மேலும் சில கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறீங்களா?
எப்போ ஸ்டாலின் கூப்பிட்டாலும் அவங்க போய் இணைஞ்சுக்குவாங்க. ஆனால் நாம் தமிழர் சீமான் மூணு புள்ளி எட்டை எட்டு புள்ளி ரெண்டாக உயர்த்திட்டார். இதை மோடியே ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு, சோனியா காந்தி அம்மையாரும் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அப்போது நாம் தமிழர் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மக்களவை தேர்தல் களத்துக்குள்ளே ஒரு தவிர்க்க முடியாத ஒரு டிசிசிவ் பிளேயராக தமிழ்நாட்டில் இருப்பார். ஏன்னா இப்போ
மோடி வந்து மானுடத்தின் எதிரியில் சீமான் சொல்கிறார். பாஜக
திமுக அண்ணா திமுக கூட்டணி கிடையாதுன்னாரு. இன்னைக்கு விக்கிரவாண்டியில் தன்னோட பொலிட்டிக்கல் கெயினுக்காக சரியான முடிவு தான் அதிமுக போராட்டத்தை வாழ்த்தியிருக்கிறாரு. Vijay என்ன சிஎம்ஐ ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட தயாருங்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Vijay அண்ணாவை எம்ஜிஆர் ஏற்றுக்கிட்ட மாதிரி சீமானை ஏற்றுக்கிட்டா Vijay ஆப்ஷனை சீமான் வந்து அவைல் பண்ண முயற்சி பண்ணலாம். சீமான் விரும்புகிறாருங்கிறதுக்கு பல ரேகைகள் இருக்குது. என்னைக்கு மைக்கு படத்தை Vijay போட்டு விளம்பரம் கொடுத்தாரோ அன்னையிலேருந்து என் தம்பி அவன் வெயிட்டிங் அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு ஒருத்தர் தேர்தல் களத்தை கண்ட பின்பு தானே இப்போ நீங்கள் சீமானம் பற்றி எப்படி எடை போடுறீங்களோ அது மாதிரி நீங்கள் Vijay எடை போட முடியும். விஜய்க்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி உங்கள் கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கா?
அவர் தனிச்சு நிற்கிறதுனால, அவர் தலைமையில் நிற்கிறதுனால அவருக்கு ஒன்று புள்ளி ஒன்று, மூணு புள்ளி எட்டு, ஆறு புள்ளி எட்டு, எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டார். இது Vijay வந்து மக்கள் அபிமானம் பெற்ற ஒரு கலைஞன். அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க, மக்கள் அபிமானம் இருக்குது, ஹெவி பாப்புலாரிட்டி இருக்குது. ஆனால் அவர் பலம் நிரூபிக்காதவர். அமைப்பு ரீதியாட்டும் அவர் பலகீனமாக இருக்கிறாங்கிறது தான் என்னோட கருத்து. புஸ்ஸி ஆனந்த் அவரை ஏமாத்துறார்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் ஆய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஆரா, நல்லா இருக்கீங்களா? ஆரா நல்லா இருக்குங்க ஆரா, சொல்லுங்கள்.
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் வந்து ஒரு பக்கம் புதிய ஆட்சியெல்லாம் அமைந்து விட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழ்நாடு அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை ஒட்டி அது தொடர்பான அரசியல் வந்து அணி ரீதியான மாற்றத்தையும் உண்டு பண்ணுமா அப்படின்ற ஒரு யூகங்களும் விவாதங்களும் எழுந்துக்கிட்டு இருக்கு. சட்டமன்றத்தை தொடர்ந்து அதிமுக பாய்காட் பண்ணி சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. நேற்று நடந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அதிமுகவுக்கு முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி சீமான் தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி ஆதரவு அளித்திருக்கிறாரு. இன்னைக்கு Vijay அந்த மா மாணவர்களுக்கு அந்த பரிசுகள் கொடுக்கும் விழாவுக்கு சீமான் வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு. இந்த நகர்வுகளை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் திமுக கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக இருப்பதாகவும் எதிரணியில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுமா என்பதை நோக்கியும் தான் இன்று அரசியல் போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. உங்கள் பார்வை என்னென்ன?
திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. கலைஞரோட ஸ்டாலின் புத்திசாலித்தனமான அரசியல்வாதி. இது சொன்னால் எல்லாரும் ஒத்துக்க மாட்டான், நான் தரவோட தான் சொல்கிறேன். ஏன்னா கலைஞர் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் பண்ணியிருக்காரு. ஏன் டாக்டர் ராமதாஸ் கூட இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துக்கிட்டு அரசியல் சக்தியாட்டம் வர விட்டுட்டாரு. இப்போ எவ்வளோ சூப்பராக ஸ்டாலின் டாக்டர் ராமதாஸை கவுண்டர் பண்ணுறாரு, எவ்வளோ பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கலைஞர் எம்ஜிஆர் போன பிறகு கலைஞர் இருபது எம்பியே ஜெயிக்கலை. ஸ்டாலின் ரெண்டு தடவை இருபது எம்பிக்கு மேலே ஜெயித்துட்டார். தொடர் வெற்றியில் ஸ்டாலின் இருக்கிறாரு. பல கருத்துக்குடர்களுக்கு தெரியாதது, கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. அதிமுக வாக்காளர்கள் நாற்பத்தஞ்சு சதவீதத்தில் பத்து சதவீதம் ஸ்டாலின் பக்கமே போயிட்டாங்க. ஒரு எட்டு சதவீதம் சீமான் பக்கமும், ஒரு ஏழு சதவீதம் தினகரன், ஓபிஎஸ், மோடி, அண்ணாமலை இந்த பக்கமும் போயிருக்கிறாங்க. ஒரு இருபது சதவீதம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கிறாங்க. இதுதான் யதார்த்த நிலைமை. ஸ்டாலினை பொறுத்தளவில் அவர் கொடுக்குறது M P post, M L A post, mayor post. அதை விட்டுட்டு அந்த அணியிலேருந்து யாருமே விலகி போகிறதுக்கு தயாராக இல்லை. இன்னொரு வகையில் சொன்னால் கூட ஆர்கே நகரில் டெபாசிட் இழந்த திமுக தான் அணியை இண்டாக்டாக வச்சு ஒரு காம்பினேஷனில் வந்த கெமிஸ்ட்ரியில் ஐம்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சரை, நாற்பத்தேழுன்னு அவங்க பெரிய வெற்றியை பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு பொசிஷன் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு, அறுபத்தி ரெண்டு காமராஜ் மாதிரி, ஸ்டாலின் காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் மாதிரி ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்னு இருக்குது. ஸ்டாலின் அணியை இண்டாக்டாக வச்சு வெற்றிக்கு அச்சாணியே அணிதான்னு அதுக்குள்ளே இருக்கிறாரு. ஸ்டாலினை பொறுத்த அளவில் கூடுதலாக கட்சிக்கு அணிக்கு ஆளை சேர்த்துக்கலாம். பிரேமலதா அம்மையார் தேமுதிக அவங்க ராஜ்யசபாவை எடப்பாடிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மற்றபடி அவங்களுக்கும் தெரியாதா நம்ம அஞ்சும் தோற்று போனோம், ஸ்டாலின் வைகோ கொடுத்த ஒன்றும் ஜெயித்துட்டு திருமாவளவன் கொடுத்த ரெண்டும் ஜெயித்துட்டுங்கிறது அவங்களுக்கும் தெரியாதா? தெரியும். என்றாலும் அவங்க ஒரு ராஜ்யசபா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ப்ராமிஸ் பண்ண மாதிரி ராமதாஸ் கொடுத்துட்டார் எடப்பாடி பழனிசாமி, இவங்களுக்கும் கொடுத்துருவாங்கங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆறு சதவீத வாக்கை வந்து அதிமுகவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க அவங்க.
டேட்டா படி ரெண்டரை சதவீதம் தான். நான் கான்ட்ரிபியூட் பண்ணது ஆறு. அதை வச்சு கணக்கெடுத்து பார்க்கும்போது எடப்பாடிக்கு பலம் வந்து பதினேழு சதவீதம் தான் எடப்பாடிக்கு பலம். அது அதாவது இருபது புள்ளி நாலு எடுத்துட்டார் டேட்டா படி. ஆனால் ஆக்சுவலாக இவங்க கான்ட்ரிபியூஷன் அதிகங்கிற கிளைம் இவங்களுக்கு இருக்குது. இவங்க ராஜ்யசபாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிருஷ்ணசாமி அவர் தொடர் தோல்வியில் இருக்கிறாரு. ஜெயலலிதா கூட செங்கோட்டையன் சேர்த்து விட்ட ஒரு கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயித்தாருன்னு நினைக்கிறேன். பதினொன்றுக்கு மேலே அவர் பதிமூணு வருஷம் வனவாசம் மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்காரு. அவரும் ஜெயிக்கணும்னா ஸ்டாலின் கொடுக்குறது எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு ஸ்டாலின் கூட அவரும் வர்றதுக்கு தயார் தான். இதுதான் அதிமுக அணியில் உள்ள ரெண்டு கட்சியோட நிலைமை.
இப்போ நீங்கள் சொல்வதை பார்த்தா திமுக கூட்டணியில் எதிர்க்கட்சி அணியிலேருந்து மேலும் சில கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறீங்களா?
எப்போ ஸ்டாலின் கூப்பிட்டாலும் அவங்க போய் இணைஞ்சுக்குவாங்க, அதில் சந்தேகமே இல்லை. ஏற்கனவே அவங்க ஸ்டாலின் கூட கூட்டணிக்கு முயற்சி பண்ணவங்க தான். கிருஷ்ணசாமிக்கு எம்பி டிக்கெட் கொடுக்க முடியாதுங்கிறனால திமுக கூட்டணியில் இணைய இணைய முடியல. பிரேமலதா அம்மையாரோட சில அதிரடி நடவடிக்கைகளில் ஏற்கனவே இங்கே ஹோஸ்ட்ஃபுல்லாக இருக்கும்போது என்ன செய்யங்கிறதுல எம்பி டிக்கெட்டு ஸ்டாலின் கொடுக்கல. அவங்களும் திமுக ஆப்ஷன் இருக்குன்னு தானே சொன்னாங்க. நமக்கு தெரிஞ்சது தானே அந்த இது.
இல்லை, ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலையே கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு ஒதுக்குவதில் ஒரு பெரிய பிரச்சனையை திமுக சந்திச்சுது. திமுக கூட்ட கூட்டணி கட்சிகள் அதிருப்தி இருந்தாலும் இது வெற்றி அடையுன்ற எதிர்பார்ப்பில் நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்ற அடிப்படையில் இங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குன்றதுனால திமுக அணிக்குள்ளே இருந்தாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் சில கட்சிகள் உள்ளே வந்தால் அதோட சீட் ஷேரிங்கில் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா, இல்லை அதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இரநூற்றி முப்பத்தி நாலுங்கும் போது முப்பத்தொம்பதை பிரித்து கொடுக்கல கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யுது. அதே சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க ஸ்டேட்டஸ்க்கு ஒன்று. இரநூற்றி முப்பத்தி நாலுன்னு சொல்லும்போது வந்து தன்னிசம் இருக்கக்கூடிய சீட்டை கூட கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு டூ தேர்ட் தானே ஜெயித்தார். அப்போ அதிக அணியை பெருசாக்குனா ஸ்ட்ரைக்கிங் ரேட் வந்து eighty percent eighty five percent வரும்னு எதிர்பார்க்கலாம் இல்லையா? அப்போ அந்த வகையில் அணியை பெருசாக்குங்கிற அடிப்படையில் தேமுதிகவுக்கும் புதிய தமிழகத்துக்கும் கூட அவங்க வாய்ப்புகளை கொடுக்கலாங்கிறது வாய்ப்பு இருக்குது. நம்ம நட அரசியலில் நடைமுறை சாத்தியமுள்ள பாசிபிள் மேட்டரை தான் நான் பேசுவேன். பொலிட்டிக்ஸ் அண்ட் ஆர்ட் ஆஃப் பாசிபிலிட்டிங்கிற லெவலில் ஸ்டாலின் நினச்சா இவங்க நான் தர்றது எம்எல்ஏ போஸ்ட்டு, எடப்பாடிகிட்ட போய் நீங்கள் தொடர் தோல்வியில் ஏன் இருக்கிறீங்கன்னு கேட்டால் இவங்க போகிறதுக்கு உள்ள சாத்தியக்கூறு உள்ள தலைவர்கள் தான் தேமுதிகவும் புதிய தமிழகமும். காரணம், அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி அவங்க திமுக ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணி அரசியல் பண்ணலை, திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி வச்சு தான் அவங்க அரசியல் பண்ணாங்கங்கிறது வந்து மறுக்கவோ மறைக்கவோ முடியாத ஒரு உண்மை. அடுத்தால எடப்பாடி அணி, என்டிஏ, சீமான். இதுதான் இப்போ சீமான் தான் இப்போ மூவ் ஆரம்பிச்சிருக்கிறாரு. சீமான் ஒரு மிகப்பெரிய தவிர்க்க முடியாத சக்தி. இந்திய அளவில் என்டிஏ இந்தியா கூட்டணி இந்த ரெண்டு தான் நிஜமணி ஆன பிறகு ஆமாம் இது அகாலிடல் பஞ்சாபில் பாதிக்கு மேலே வாக்கு குறைஞ்சிடுச்சு. லோக்கல் பார்ட்டிஸ் ஹரியானாவில் ஒன்றும் இல்லை. பிஆர்எஸ் டிஆர்எஸ் அவங்க வந்து அறுபது சதவீத வாக்கு அவங்களுக்கு போயிட்டு மாயாவதிக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இழந்துட்டு, ஆம் ஆத்மி நாற்பத்தி மூணு எடுத்தவங்க இந்தியா கூட்டணியிலையும் இது என்டிஏலையும் இல்லாமல் தனிச்சு நிற்கக்கூடிய பஞ்சாபில் பாதியாக குறைஞ்சி போயிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் சீமான் மூணு புள்ளி எட்டை எட்டு புள்ளி ரெண்டாக உயர்த்திட்டார். இதை மோடியே ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு, சோனியா காந்தி அம்மையாரும் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அப்போது நாம் தமிழர் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மக்களவை தேர்தல் களத்துக்குள்ளே ஒரு தவிர்க்க முடியாத ஒரு டிசிசிவ் பிளேயராக தமிழ்நாட்டில் இருப்பார். ஏன்னா இப்போ மொத மோடி வெற்றி, ரெண்டாவது மோடி வெற்றி, மூணாவது என்டிஏ வெற்றியில் தான் மோடி இருக்கிறாரு. காங்கிரஸும் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு பார்ட்டியையும் வந்து அவங்க முக்கியமாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்துத்துவா அதனோட உச்சக்கட்டத்தை அடைஞ்சிடுச்சு. அது அயோத்தியாவிலேயே பாசி கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு அட்டவணை பிரிவு சம சகோதரரை ஓப்பனில் போட்டு யாதவ், முஸ்லீம், பாசின்னு அவங்க ஜெயித்துட்டாங்கும் போது சோசியல் இன்ஜினியரிங், அலையன்ஸ் அர்த்தமேட்டிக்கெல்லாம் வருது. பாஜகவும் தேவகவுடாவை சேர்த்ததில் கர்நாடகா தப்பிட்டாங்க. ஆர்எல்டியை சேர்த்ததில் வெஸ்டர்ன் யூபியில் ஒரு லாபம். தேவகவுடா சேர்த்ததில் பதினோரு சீட்டில் ஒம்பது சீட்டு ஓல்டு மைசூர் ரீஜனில் ஜெயித்துட்டாங்க. அதே மாதிரி ஜேடியூ மீண்டும் உள்ள எடுத்ததில் அவங்க தேஜஸ்வி யாதவுக்கு ஆன்ஸ்லாட்டை ஜேடியு, மாஞ்சி, பஸ்வான் இப்படி பல சக்திகள், உபேந்திர குஷ்வாகா இப்படி பல சக்திகளை பயன்படுத்தி பீகாரில் மேலே வந்துட்டாங்க. அப்போ சீமானுக்கு அந்த எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது வந்து ஒரு பெரிய வைட்டலான ஒரு இதுன்னு மோடி கணக்கு போடுறாரு. மோடி அதை குறி வச்சுட்டார்.
மோடி வந்து மானுடத்தின் எதிரியில் சீமான் சொல்கிறார் பாஜக.
திமுக அண்ணா திமுக கூட்டணி கிடையாதுன்னாரு. இன்னைக்கு விக்கிரவாண்டியில் தன்னோட பொலிட்டிக்கல் கெயினுக்காக சரியான முடிவு தான் அதிமுக போராட்டத்தை வாழ்த்தியிருக்கிறாரு. தனிச்சு தான் போட்டின்னாரு. தம்பி சீமான், தம்பி Vijay என்ன சிஎம்ஆ ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட தயாருங்கிறாரு. ஸோ அவர் வந்து அரசியல் நிலைப்பாட்டுக்குள்ளே வந்து ஃப்ளெக்சிபிளாட்டு எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிச்சே போயிடலாம். அல்லது மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாக்கெடுத்த சீமான பலன் நிரூபிக்காத மக்கள் அபிமானம் கொண்ட Vijay வந்து ப்ரொஜெக்ட் பண்ணால் அதை ஏற்றுக்கிட்டு போக வாய்ப்பு வரலாம். அல்லது இதை காட்டிக்கிட்டு நான் வளரும் கட்சி எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது நான் தனிச்சு நின்னா ஜம்ப் பண்ணி மக்களவையில் ரெண்டு மடங்கு ஆன மாதிரி சட்டமன்றத்தில் ரெண்டு மடங்கு ஆவேன், பதினஞ்சு சதவீத வாக்கு பதினஞ்சு சதவீத வாக்கு நான் தாராளமாக எடுப்பேன். நீங்கள் டி டிக்ளைனிங் ஃபோல்ட்ஸு முப்பத்தி மூணுலேருந்து இருபதுக்கு வந்துட்டீங்க. ஸோ அதை கருத்தில் கொண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி ஒரு ஹெவி பார்கெனிங்கில் கூட எடப்பாடி கூடயும் போகலாம். ஸோ பாசிபிலிட்டிஸ் தான். மோடியோட ஆஃபரை ஏற்றுக்கிட்டு நிதிஷ்குமார் மாதிரி சிஎம் கேண்டிடேட்டாக பதினெட்டு எட்டை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போகலாம். அல்லது எம்ஜிஆர் அண்ணாவை ப்ரொஜெக்ட் பண்ணுறது மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண தயாருன்னா Vijay தயாருன்னா அந்த ஆப்ஷனுக்கு போகலாம். அல்லது நான் வளரும் கட்சி, நீங்கள் தேயும் கட்சி, அதுக்கு தக்கன ப பலத்தை நம்ம அசஸ் பண்ணி ஒரு பங்கீடுன்னா ஹெவி சீட்டுக்கு எடப்பாடி கூடயும் போகலாம். ஸோ
இப்போ எதிர்கட்சிகளோட அந்த கூட்டணி உருவாக்கத்தில் எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் இல்லாத பங்கா சீமானுக்கு இருக்க போகுது. நீங்கள் சீமானை ரொம்ப மிகைப்படுத்துறீங்களோ?
கண்டிப்பாக இல்லை. மோடிக்கு என்ன ஓட்டத்தை தெரிஞ்சவன், மோடி சசிகலாவை இங்கே வீழ்த்துவாருங்கிறத நான் சொன்னவன், நான் மட்டும்தான் அதை கடைசி வரை சொல்லி நின்னேன். மதிப்புக்குரிய சத்திரன் எஸ் சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் தான் முதலில் கடிதம் எழுதுனீங்க மோடிக்கு.
ஆமாம், அதில் நடராஜன் நமக்கு எதிராக வந்து சசிகலாவை கிராக் டவுன் பண்ணாதான் மோடிக்கு நல்லது, அல்லது வந்து நடராஜன் வந்து இந்திய அளவில் பொலிட்டிக்ஸ் பண்ணுவார், கன்ஷிராமையும் முல முலாயம் சிங் யாதவும் சேர்த்து வச்சு யூபியில் செலவு பாஜகவை தோக்கடிச்சு காட்டினவர், இந்தியா ஃபுல்லாக அவங்களுக்கு நெட்வொர்க் இருக்குது, பெரிய ஓபிசி லீடராக சசிகலா அம்மையார் வந்துடுவாங்க, ஸோ கிராக் டவுன் பண்ணணும்னு சொல்லி நாம் அதை பண்ணணும். கடைசியாக பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளே சசிகலா அம்மையார் வருவாருன்னு சொல்லும்போது நாம் மதிக்கக்கூடிய சத்திரியன் குருமூர்த்தி மோடியையே ப்ரொஜெக்ட் பண்ணவர், பிஜேபி அழியாமல் காப்பாற்றுறதுக்காக எமர்ஜென்சி எதிர்த்தவர், ராஜீவ்காந்தியை போபர்ட் ஸ்டோர்னு சொன்னவர். இந்த சின்ன ஒரு களத்துக்குள்ளே நம்ம வந்து பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொல்லி சத்திரியன் குருமூர்த்தி உட்பட எல்லாரோட கருத்தையும் மீறி ஜெயித்தோம். சுப்பிரமணிய சாமியெல்லாம் தூசு, ஒரு மேட்டரே கிடையாது. சுப்பிரமணிய சாமி ஒரு மேட்டரே கிடையாது. சசிகலா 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 சசிகலான்னு உளறிட்டு இருந்தார். ஒன்றுமில்லையா நீங்கள்லான்னு நிரூபித்து காட்டணும். ஸோ அதெல்லாம் நிரூபித்து காட்டின நம்ம மோடிக்கு என்ன ஓட்டம் தெரியும். மோடி தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னு நினைக்காரு. Modi will never accept defeat anywhere. அப்போ தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னா இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசைக்க முடியாத எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுத்த சீமான நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறதுல மோடிக்கு தயக்கம் இருக்காது. இன்னும் இருபது மாதம் இருக்குது, போக போக நீங்கள் இதை பார்ப்பீங்க.
இல்லை, அவங்க அதிமுகவோட ஏற்கனவே பாஜக கூட்டணி அம் இருந்து ஒருவேளை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி பழையபடி இருந்திருந்தால் திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற கருத்து தேர்தல் முடிவு வந்த பிறகு பாஜகவுக்குள்ளேயே வெளிப்படையாக விவாதிக்கப்பட்டது.
நான் தேர்தல் சொல்லுங்கள்.
தமிழிசை கூட அதை பற்றி சொன்னாங்க. இப்போ அண்ணாமலை வந்து அதிமுகவை மக்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரித்து விட்டார்கள் அப்படிலாம் சொன்னார். இப்போ வரக்கூடிய சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக அதிமுகவை நோக்கி பார்க்குமா, இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி சீமானை வைத்து காய் நகர்த்துமா?
நான் சொல்கிறது பதினெட்டு எட்டு அக்செப்ட் பண்ணிட்டா அதிமுக உடைச்சிடலாம். அதை யாரும் காப்பாற்றிட முடியாது உடைக்கிறத. ஏன்னா பிஜேபி அண்ணாமலை தெளிவாக செல்வாக்கு நிரூபித்த இடங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, பொள்ளாச்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர் அதிமுக பிரமுகர்கள்லாம் எடப்பாடியை நம்பி நம்ம ஜெயிக்க முடியாது, பாஜக கூட்டணி இல்லைன்னா இது பாஜகவுக்கே உடைச்சிட்டு வந்துடலான்னு வேலுமணி போன்றவங்கள்லாம் இருக்கிறாங்க. காரணம், அண்ணாமலை அங்கே கொங்கு வேளாளர்கள்ட்டையே எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திட்டார். இது நாம் திராவிட இயக்கங்கிற பேர்லையோ இல்லை அண்ணாமலை சாதிச்சிட்டாருங்கனால மயிலாப்பூரில் நாலு சகோதரர்கள் அதை ஒத்துக்கிடலைனாலும் உண்மை மறைக்க முடியாது, இது உண்மை. ஸோ இந்த இடத்துக்குள்ள அண்ணாமலைக்கு அந்த தாக்கம் வந்து எடப்பாடியை ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்குது. ஸோ இந்த ஒரு புள்ளியும் உள்ளுக்குள்ளே இருக்குது. நான் பல ஆப்ஷன்களை சொல்லும்போது நாம் தமிழர் ஆப்ஷனை மோடி சீமானை விரும்புவார். எப்படி சசிகலா மேலே கிராக் டவுன் பண்ணுறது தான் தனக்கு இன்டர் ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸில் பா லா லாபம் சேஃப்கார்டுன்னு நடராஜன் மிகப்பெரிய சக்தி, அவரை கிராக் டவுன் பண்ணு முடிவெடுத்த மோடி சீமானோட இந்த சக்தியை வந்து மோடி உணர்றாருங்கிறது நல்லாவே தெரியுது. எனக்கு டெல்லி கிளைமேட்லேருந்து எனக்கு அது புரிய முடியுது. காரணம், இந்த சீமான் மக்களவையிலே ஓட்டை டபுள் ஆக்கியிருக்காரு. மற்ற நான் சொன்னக்கூடிய பிஎஸ்பி, ஆம் அகாலிடல், ஆம் ஆத்மி, தென் பிஆர்எஸ், லோக்கல் பார்ட்டிஸ் இவங்கெல்லாம் இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையில பலகீனம் அடையும் போது இவர் பலம் பெற்றிருக்காரு. ஸோ இந்த வாக்குகள் வந்து இருபத்தாறில் சோனியா சைடு எந்த ரூபத்திலையும் போயிடக்கூடாதுங்கிறது தான் மோடிக்கு கால்குலேஷன். ஸோ இந்த கால்குலேஷனில் இதை தடுக்கிறதுக்கு என்னங்கிறதோ மோடி கண்டிப்பாக நகர்வார்.
ஏற்கனவே சீமானை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இந்த இனத்தின் எதிரின்னு சொல்கிறாரு, தமிழ் இனத்தின் எதிரின்றாரு. பாஜக ஒட்டுமொத்த மானுடத்தின் எதிரின்னே சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி சீமானை போய் பாஜக இந்த அரசியல் த தன்னோட அரசியல் சதுரங்கத்துக்கு இங்கே பயன்படுத்தினா அது சீமான எதிர்காலம் என்ன ஆகும்? அது ஒரு அது ஒத்துக்க வாய்ப்பே இல்லாத சூழல் தானே இன்னைக்கு இருக்குது.
சசிகலாவை மோடி கிராக் டவுன் பண்ண மாட்டார், சசிகலா தான் வைப்பாருன்னு மயிலாப்பூர் சைடில் உள்ள என் அன்பிற்குரிய சகோதரர்களும் வெப்பேரி பக்கத்தில் உள்ள திராவிட கழகத்தை சேர்ந்த என்னோட சகோதரர்களும் சொன்னாங்க. யார் சொன்னது சரியாச்சு? ஸோ அரசியலில் நன்மை தான் முக்கியம், பொலிட்டிக்கல் கெயின் தான் முக்கியம். அது வந்து ஒரு கை ஓசை இல்லை, சீமானும் ஏற்றுக்கிட்டால் தான் அது நடக்கும். பட் இந்த எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது இருபத்தி ஒம்போதில் மிகவும் வைட்டலானது. இதை எப்படி டீல் பண்ணுறதுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மோடிக்கு கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் there are so many ifs and buts, ஒரு நாளில் எல்லாம் முடிஞ்சிடாது. There are so many ifs and buts. தேர்தல் தேதி அறிவித்த பிறகு தான் என்னென்ன சூழல் வருங்கிறது தெரியும். நான் ஒப்பீனியனேட்டடாட்டு வந்து இதுதான் பாஜகவின் முடிவுன்னு நான் சொல்ல வரல. பாஜகவின் முடிவு அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போகிறது தான் பாஜகவுக்கு சரியான முடிவாக இருக்க முடியும். காரணம், அண்ணாமலை வந்து எடப்பாடியை பல பலவீனப்படுத்தி முபாராக் கூட அலையன்ஸ் வைக்க முயற்ந்த எடப்பாடி நாலஞ்சு கிறிஸ்தவ பாதிரியார்களை வச்சு கோயம்புத்தூரில் பெரிய தமாஷாக்களை நடத்தின எடப்பாடி எடப்பாடி பழனிசாமியை நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டியான கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி வந்து மெல்ல மெல்ல உதறி தள்ளிக்கிட்டு அண்ணாமலை ஏற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை டீப் கொங்குல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அவரை முன்னிறுத்தி போகிறது தான் அவங்களுக்கு ஒரு சரியான பாதையாக இருக்கும். அதைத்தான் முன்னிறுத்தி போவாங்க. சீமானுக்குள்ள பல ஆப்ஷன்களில் நான் இந்த ஆப்ஷன் இருக்குங்கிறத நான் பதிவு பண்ணேன். இப்போ ஒப்பீனியனேட்டடாட்டு ஒரே ஆப்ஷன் தான் சீமானுக்கு இருக்குங்கிறத நான் மறுக்கிறேன். Vijay அண்ணாவை எம்ஜிஆர் ஏற்றுக்கிட்ட மாதிரி சீமானை ஏற்றுக்கிட்டா Vijay ஆப்ஷனை சீமான் வந்து அவைல் பண்ண முயற்சி பண்ணலாம். அசான் டேட் அந்த ஆப்ஷனை சீமான் விரும்புகிறாருங்கிறதுக்கு பல ரேகைகள் இருக்குது. என்னைக்கு மைக்கு படத்தை Vijay போட்டு விளம்பரம் கொடுத்தாரோ அன்னையிலேருந்து என் தம்பி I am waiting அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. I am also waiting for Vijay. நீங்கள் பிரைமரி போல்ஸா சப்பார்டினேட் போல்ஸாங்கிறத பொசிஷன் பண்ணுங்கள் மிஸ்டர் Vijayன்னு நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அது இப்போ இல்லை, உங்கள் அப்பா கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீங்கள் தொடர்ந்து Vijay வந்து ஒரு குறைத்து மதிப்பிடுவது அப்படின்ற ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி வரீங்களோ? ஏன்னா Vijay இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் அவர் தேர்தல் களமே காணல. ஆனால் அதுக்கு முன்பே ஒரு ஒருத்தர் தேர்தல் களத்தை கண்ட பின்பு தானே இப்போ நீங்கள் சீமானம் பற்றி எப்படி எடை போடுறீங்களோ அது மாதிரி நீங்கள் Vijay எடை போட முடியும். அதுக்குள்ளே Vijayக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி உங்கள் கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கா?
சீமான் ப்ரூவ்டு லீடர். அவர் தனிச்சு நிற்கிறதுனால, அவர் தலைமையில் நிற்கிறதுனால அவருக்கு ஒன்று புள்ளி ஒன்று, மூணு புள்ளி எட்டு, ஆறு புள்ளி எட்டு, எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டார். இது Vijay வந்து மக்கள் அபிமானம் பெற்ற ஒரு கலைஞன். அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க, மக்கள் அபிமானம் இருக்குது, ஹெவி பாப்புலாரிட்டி இருக்குது. ஆனால் அவர் பலம் நிரூபிக்காதவர். அமைப்பு ரீதியாட்டும் அவர் பலகீனமாக இருக்கிறாங்கிறது தான் என்னோட கருத்து. புஸ்ஸி ஆனந்த் அவரை ஏமாத்துறார். அவருக்கு அடுத்தபடியாக நம்பர் டூவாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் Vijay ஏமாத்துறாரு. அவர் வந்து வறுமை ஒழிப்பு தினம் அந்த அன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. மூன்றரை லட்சம் மக்களுக்கு நாங்கள் உதவி பண்ணோம், மூன்றரை லட்சம் மக்கள் உணவருந்தினான்னு சொல்லிக்கிட்டு இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அந்த ப்ரோக்ராம் நடந்துன்னு சொல்கிறாரு. Vijay ஆனஸ்டாக தலைவன் எப்படி இருக்குன்னுலாம் சொல்கிறாரு. குய்வைவா அலர்ட்டாக நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். எங்களோட கணக்குப்படி நாங்கள் தமிழ்நாட்டில் எங்கள் டீம் நண்பர்கள் பத்திரிகையாளர் வச்சு எடுத்த சர்வே படி முப்பது நாற்பது முப்பது டு நாற்பது இடத்துக்கு மேலே அந்த ப்ரோக்ராம் Vijayக்கு நடக்கலை. ஆனால் அவர் வந்து இரநூற்றி முப்பத்தி நாலில் நடந்ததும் மூன்றரை லட்சம் பேர் அதில் பலனடைஞ்சதாட்டும் தினத்தந்தி பத்திரிகையில் ஒரு பலகீனமான ஒரு மனிதரை பிடிச்சி செய்தியை ஃபீட் பண்ணுறாரு. அந்த செய்தி அங்கே வருது. ஸோ இந்த இடத்துக்குள்ளே Vijay வந்து தலைவன்ங்கிற இதெல்லாம் பெருசாக பேசுகிறாரு. அதை அவரே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும், அவரே சுய பரிசோதனை பண்ணணும். அவருக்கு பொதுச் செயலாளர் சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறத அவர் Vijay வெரிஃபை பண்ணணும். சிம்பிள். அவரை சேர்ந்த அவங்க பிளாக் வச்சுருப்பாங்க, அவங்க பேஜஸ் வச்சுருப்பாங்க. இரநூற்றி பத்து நாலில் நடந்த ஃபங்க்ஷனை அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டா போதும். அவருக்கு தெரியும் முப்பது நாற்பதுக்கு மேலே தேராதுங்கிறது தெரியும். ஒன்று. ரெண்டாவது, அவர் கள்ளச்சாராய இதுக்காக வந்து அவர் இங்கே போய் பார்க்குறாரு. ஓகே, அதில் வந்து மாறுபட்ட கருத்து இருக்கட்டு, என்றாலும் ஒரு அபிமானத்தில் போகிறான்னு அதை நம்ம விமர்சனம் பண்ணாண்டாம். இதற்காக முதல்ல அண்ணாமலை பெரிய போராட்டம் நடத்திட்டார். அடுத்து அதிமுக ஒரு போராட்டம் நடத்தினாங்க. Vijay இரநூற்றி முப்பத்தி நாலில் உள்ளவங்களுக்கும் முத முத ராங்கு, ரெண்டாம் ராங்கு, மூணாம் ராங்கு எடுத்ததுக்கு கொடுக்குறாரு. பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், நல்ல விஷயம். அது உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு பாப்புலாரிட்டியை கொடுக்குது, உங்கள் இமேஜை நல்லா பில்ட் பண்ணுது. Vijayயோட அந்த நடவடிக்கை வந்து போற்றுதலுக்குரியது, பாராட்டுக்குரியதுங்கிறத நாம் மதிப்பிடுறோம். அதே Vijayயால் இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுன்னு ஒரு ஆர்ப்பாட்டம் புஸ்ஸி ஆனந்த் நடத்திட்டு இரநூற்றி முப்பத்தி நாலுக்குன்னு அவன் அனௌன்ஸ் பண்ணுனா அவங்களால ஒரு நாற்பது தொகுதிக்கு மேலே ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது. அமைப்பு இல்லை. சும்மா அங்கே Vijayயை வச்சுக்கிட்டு சில ஊடக இதை பண்ணி இது பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பிரபல தொலைக்காட்சிகளிலே Vijay பத்து நிமிஷம் பேசுகிறதுக்கு வெரி லோ வியூஸ்.
Very low views. இதெல்லாம் நான் வந்து தரவுகளோட தான் சொல்கிறேன்.
இல்லை, அவர் அவரோட ரசிகர் மன்றங்கள் வந்து அவரோட ரசிகர் மன்றங்கள் வந்து அரசியல் கட்டமைப்பு ஆகலைன்னு சொல்கிற கட் கட்சி கட்டமைப்பாக ஆகலைன்னு சொல்கிறீங்களா?
அதனால் யாரையும் நான் அண்டர்எஸ்டிமேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இல்லைன்னு நான் சொல்கிறேன். அபிமானம் இருக்குது, அமைப்பு இல்லைன்னு சொல்கிறேன். அவங்க இரநூற்றி முப்பத்தி நாலுன்னு பண்ணுறது ஷோங்கிறேன், அது ஒரு மோசடித்தனமான வேலைங்கிறேன். மோசடிங்கிற வார்த்தையை நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அன்னதானம் இது வறுமை ஒழிப்புனால நடந்துன்னு சொல்லும்போது நான் கிராஸ் செக் பண்ணல, முப்பது நாற்பதுக்கு மேலே நடக்கலை. இப்போ நான் சொல்கிறது சரி,
பெரிய பெரிய கட்சிகள் திமுக அதிமுக கூடுற கூட்டத்துக்கே அவங்க விலை பேசி தானே கூட்டு வராங்க இப்போ.
கண்டிப்பாக காசு கொடுத்தா கூட்டிகிட்டு வராங்க. விஜய்க்கு முப்பது நாற்பது இடத்துல வரக்கூடியவன் தானே வந்தவன் தான். ஆனால் இரநூற்றி பத்து நாலு ஏன் பொய் சொல்கிறீங்கிறதான் என் கேள்வி. நீங்கள் மோசடி பண்ணாதீங்கிறதா என்னோட கருத்து. நான் சொல்கிறது பொய்யை நீங்கள் டிஸ்ப்ரூவ் பண்ண நினச்சிங்கன்னா இந்த சாராய இதுக்காக தமிழக அரசு நிர்வாகம் சரியில்லைன்னு இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. அப்போ எந்த தொகுதியில் ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஒவ்வொரு தொகுதியில் எவ்வளோ வாராங்கிறதுக்கு வெப் டிவி வச்சிருக்கவங்களுக்கு தெரிஞ்சு போகும், சேட்டலைட் டிவி வச்சிருக்கவங்களுக்கு தெரிஞ்சு போகும், பிரிண்ட் மீடியாவுக்கு தெரிஞ்சு போகும், கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து போகும். நான் போய் சொல்கிறேன்னா ravindran duraisamy உண்மையை சொல்கிறானா, புஸ்ஸி ஆனந்த் உண்மையை சொல்கிறாராங்கிறது நீங்கள் இரநூற்றி பத்து நாலுக்கு ஒரு
ஆக விஜயின் வீரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரிஞ்சிடுன்றீங்க.
அவருக்கு அமைப்பு ரீதியாக இரநூற்றி பத்து நாள்லையும் ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு சக்தி இல்லை. அவங்க சொன்ன அந்த போராட்டமே, அந்த நலத்திட்ட உதவியே ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்குறதே முப்பது நாற்பது தொகுதிகளை தான் நடந்தது நான் சொல்கிறேன். நீங்கள் இரநூற்றி பத்து நாளுக்கு ஆர்ப்பாட்டம் சொல்லி அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இரநூற்றி பத்து நாள் நடந்ததுன்னா நான் ஏன் அது பிறகு ஆறாக்கிட்ட வந்து நான் சொல்ல முடியுமா? நீங்கள் தூக்கி போடுவீங்க, சார் கன்னியாகுமரியில் நடந்திருக்கு, சார் சேலத்தில் நடந்திருக்கு, என்ன சார் சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. இப்போ நான் சொல்கிறேன், அந்த உணவு வழங்கக்கூடியது முப்பது நாற்பது தொகுதிக்கு மேலே நடக்கலை. நீங்களே வேணா புஸ்ஸி ஆனந்திட்ட போய் பேட்டி எடுங்க, எந்த தொகுதியில் நடந்துன்னு அவர் சொல்ல முடிஞ்சால் சொல்லி நீங்கள் மின்னம்பலம் வியூவர்ஸுக்கு சொல்லுங்கள், நடக்கலை சார்.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு பாஜகவில் ஏதேனும் மாற்றங்கள் நடக்குமா என்று தொடர்ந்து அந்த யூகங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் டாக்டர் தமிழிசை அவர்களை விரல் சுட்டி அழைத்து அமித்ஷா எச்சரித்த அந்த வீடியோ வைரலானது. அதற்கப்புறம் நேற்று டாக்டர் தமிழிசை அமித்ஷாவோட அழைப்பின் பேரில் டெல்லி சென்று அவரை சந்திச்சிருக்காங்க. அவரை சந்தித்ததோடு இந்த செங்கோல் பற்றிய தேசிய தேசிய அளவில் எழுந்த அந்த செங்கோல் பற்றிய சர்ச்சைக்கு ஆங்கிலம் தமிழ் ரெண்டிலும் அவங்களே ஒரு விளக்க வீடியோ போட்டிருக்காங்க. நேற்று அதாவது தமிழ்நாடு கலாச்சாரம் என்ற அடிப்படையில் தான் செங்கோல் இருக்குங்க அப்படின்றத முன் வச்சு அவங்க வீடியோ ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. இதனால் தமிழ்நாடு பாஜகவில் அவங்களோட செல்வாக்கு பழையபடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏதேனும் தமிழ்நாடு பாஜகவில் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
பாஜக இங்கே பொன்சாய் மரமாக தான் இருந்தது.
உங்களுக்கே தெரியும், இந்து முன்னணி அமைப்பில் ஐயா தாணுலிங்க நாடார் இந்து மக்கள் நலனுக்காக முதலமைச்சரை சேலஞ்ச் பண்ணி பைபிள் ஸ்கூலில் விநியோகம் பண்ணதை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்து மதமாற்ற தடைக்கு இதெல்லாம் இது பண்ணி மாநாடுகள்லாம் நடத்தி தமிழகம் முழுவதும் தன் தள்ளாத வயதில் சுற்றுப்பயணம் பண்ணி இந்த நாடார்கள் மற்ற இந்துக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு வளையத்தை அவர் பண்ணி வச்சுருந்தார். எவ்வித பிரதிபலனும் இல்லாமல் இந்து இந்து மதத்துக்காகவே தன் வாழ்க்கையை தியாகம் செய்த ராம கோபாலன்ஜி அதில் இருந்தார். இவர் வந்து இந்து நாடார்களை ஆர்கனைஸ் பண்ணுறதுல தாணுலிங்க நாடாரோட பங்களிப்பு பெருசாக இருந்தது. ஸோ அந்த இதில் வந்தவங்க தான் இந்த நாடார்கள். அதுக்கு பிரதிநி பிரதிநிதியாக இருக்கவங்க தான் பொன் ராதாகிருஷ்ணனும் டாக்டர் தமிழிசையும். அந்த உழைப்பில் ஆர்கனைஸ் பண்ண இந்து முன்னணி ஆர்கனைஸ் பண்ணி பாஜகவுக்குள்ளே வந்த இந்து நாடார்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கவங்க தான் பொன் ராதாகிருஷ்ணனும் தமிழிசையும். ஆனால் அண்ணாமலை ஜெயலலிதா வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை வந்து பேக்கிங் கம்யூனிட்டி ஆக்கும்போது கோவை குண்டுவெடிப்புக்கு பிறகு வெள்ளாள கவுண்டர்கள் வந்து ஜெயலலிதா பின்னாடி போயிட்டாங்க. ஜெயலலிதா பின்னாடி போன வெள்ளாள கவுண்டர்களை ஒரு வெள்ளாள கவுண்டரே அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் ஆன பிறகும் ஒரு young Vellala Gounder energetic effective leader Edappadi பழனிசாமியை பலகீனப்படுத்தி கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி இந்த இடத்துல வெள்ளாள கவுண்டர்களை வந்து பாஜக கொண்டு சேர்த்திருக்கிறாருன்னா அவர் அவர் செல்வாக்கில் வந்து பாஜகவுக்கு பெரிய வேல்யூ அடிஷனாக வந்திருக்கிறாரு. அவரால் கொங்கு வேளாளர்கள் வந்திருக்காங்க. இவங்க தாழ்லிங்க நாடாரால் வந்த அந்த இந்து நாடார்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து நான் சொல்றது அர்த்தம் புரிந்த வார்த்தை. பாஜக தலைமையும் சில விஷயங்கள் இதை புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் கருதுறேன். ஸோ அண்ணாமலைங்கிற ஒரு லீடர், தம் தமிழிசைங்கிறது ரெப்ரசன்டேட்டிவ்.
அப்போ அண்ணாமலை வந்து தன்னோட உழைப்பால் பாஜக பலம் சேர்த்தார். ஆனால் தமிழிசை வந்து தான் சார்ந்த சமுதாயத்தின் அடிப்படையில் இந்த சாதகங்களை இந்த பதவியை பெறார் அப்படின்றீங்களா?
கண்டிப்பாக இந்து நாடார் வந்து தவிர்க்க முடியாத சக்தி. ஆர்எஸ்எஸ் பாஜகவும் இந்து நாடார்களுக்கு, குறிப்பாக ஆர்எஸ்எஸ் வந்து மிகப்பெரிய நன்மை செய்திருக்குது. இந்த நாடார்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தலைநிமிர்வும் கொடுத்த இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம். அந்த இயக்கத்தோட ஒரு தன்னம்பிக்கை தான் அன்றைக்கி எம்பிபிஎஸ்ல ஆறு சதவீத இடங்கள் இந்த நாடார்கள் வர்றாங்க. கிறிஸ்தவ நாடார்கள் ஒன்றரை சதவீதம் போயிட்டாங்க. கிறிஸ்தவ நாடார்கள் அந்த வேட்டி கட்டாத ஜாதி, மொலவரி கட்டின ஜாதி, தீண்டத்தகாத ஜாதி, அதையே பேசி பேசி ஒன்றரை சதவீதத்துக்கு father Jagath Gaspar, father George Ponnaiah, M G Devasahayam போன்ற கத்தோலிக்க நாடார்கள் மனவலிமையற்றவர்களாட்டு ஆயிட்டாங்க. இந்து நாடார்கள் வந்து தாணுலிங்க நாடார் உழைப்பு ஆர்எஸ்எஸ் இதில் வந்து இந்த இயக்கத்தால் பெரிய பலனுற்ற ஒரு ஜாதியாக இருக்கிறாங்க. மோடி கூட சிவன் ஐஎஸ்ஆர்ஓ தகுதி திறமை மிக்கவரை கொடுத்தாருனாலும் கூட அவர் பிறப்பால் ஒரு இந்து நாடாருங்கிறதும் அண்டர் கரண்டில் அது ஒரு ஒரு இது இருக்கத்தான் செய்யுது. ஸோ இந்த புள்ளிக்குள்ள இந்து நாடார்கள் பாஜகவுக்குள்ள ஒரு தவி தவிர்க்க முடியாத சக்தி. Hindu Nadar sir not taken for granted in B J P politics, அது உண்மை.
ஆனால் தமிழிசையும் பொன்னாரும் தாணுலிங்க நாடார் உழைப்பின் பிரதிநிதிகளாக தான் இருக்காங்களே தவிர அவங்களால ஒன்றும் பாஜகவுக்கு கான்ட்ரிபியூஷன் இல்லை. பட் அண்ணாமலை தன் சமூகத்தைச் சேர்ந்த ஜெயலலிதா பேக்கிங் கம்யூனிட்டியாக எடுத்து கொண்டு போன கொங்கு வேளாளர் கவுண்டர்களை தன் சமூகத்தைச் சேர்ந்த எடப்பாடி பழனிசாமியே பலவீனப்படுத்தி கொங்கு வேளாளர்களை கொண்டு வந்திருக்கிறாரு. கொங்கு வேளாளர்களை மோடி குளோரிஃபை பண்ண மாதிரி மேலும் குளோரிஃபை பண்ணி அண்ணாமலையை எம்பவர் பண்ணி எடப்பாடியை கொங்கு வேளாளர்கள் மத்தியில் அண்ணாமலையால் வீக்கன் பண்ண முடியுங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. இந்த அடிப்படையில் தான் நான் மக்களவைத் தேர்தலையும் அண்ணாமலை கேண்ட ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய அளவுக்கு கோவையை சுற்றி கொங்கு வேளாளர்களையே கேண்டிடேட்டாக போடணுங்கிற கருத்தை நாம் சொன்னோம். இன்னும் கொங்கு வேளாளர்களுக்கும் அண்ணாமலைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடியை பலவீனப்படுத்துறது தான் பாஜகவுக்கு இங்கே பலனளிக்குங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. என்ன சொல்லப்போனால் நான் இந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான். பட்டு அண்ணாமலையை எம்பவர் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குங்கிறது என் கருத்து.
நன்றிண்ணே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோடு இவ்வளவு நேரம் உரையாடியமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஆரா.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.